அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புக்குரிய ஸ்ரீலங்காவில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்மார்களுக்கு ஒரு சின்ன பதிவு ஒன்று. அதுவும் முஸ்லீம் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் எல்லா எல்லாரும் இல்லை, ஒரு சில ரெண்டு மூணு பேர் அவ்வளோதான், மற்றவங்களுக்கு தெரியாது. ஒரு மூணு பேர் நான் சொல்கிற ஒரு விஷயம் ஒன்று அவங்களுக்கு பாருங்கள். முஸ்லீம் இவங்களை வந்து என்ன தெரியுமா செஞ்சுக்காங்க இப்போ நம்மளுக்கு, நம்ம ஒரு சமூகத்துக்காக ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று, ஒரு சின்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் பெருசாலாம் இல்லை. எனக்கும் ஒரு எம்பசிக்கு நான் இப்போ குவைத் நாட்டில் இருக்கிறதால எம்பசி உள்ளுக்க போய்க்கிற கட்டங்கள் அந்த சின்ன சின்ன பிரச்சனை கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கலாமே இருக்குது. கிளியர் பண்ணி முடிஞ்சிடு எல்லாம், நான் அங்கேருந்து பண்ணி முடிச்சுட்டு. ஆனால் ஒரு சின்ன ஒரு சிக்கல் ஒன்று தான், ஒரு இப்படி தான் இந்த கருப்பு முடி தானே, இந்த கருப்பு முடியில் ஒரு சின்ன வெள்ளை முடின்னு வந்தால் பிடுங்கி வீசுது, அந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை தான், பெருசாலாம் இல்லை, தலை போகிற விஷயம்லாம் இல்லை. ஆனால் கடந்த காலங்களில் வந்து இப்போ எங்களுக்கு நம்ம நம்ம வந்து புத்தளம் மாவட்டம் சேர்ந்தவங்க தானே, பாய்ஸு கௌரவ கௌரவ ஒரு பாய்ஸ் அவர்கள் இருந்தாங்க. கொஞ்சம் அவரால் ஒன்று என்றது செஞ்சிருந்தார் செஞ்சார் அப்படின்னு சொன்னால் கோல் ஆன்சர் சரிதானே. இப்போது அடுத்து இப்போ சிங்கள சிங்கள மதத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க தானே. இப்போது சனத்து சாந்தி மத்தமாக இருந்தாங்க, அவர் இப்போ மறந்துட்டார். அதுக்கு பிறகு பிரியங்கர மத்தமாக இருந்தார், அதுக்கப்புறம் ச ஆர்த்திக மத்தம். இப்போ அவங்கெல்லாம் வந்து எம்மத்தியமாக ஈக்கச்சல அந்த சில சில விஷயங்கள்லாம் கோரிக்கை விடும்போது நம்ம நான் கோயிட்லேருந்து கோல் அடித்தா ஆன்சர் பண்ணுவாங்க. கோயிட்லேருந்து நான் கோல் அடித்தா ஒரே ஆன்சர், மொனதை புத்தான்னு கேட்பாங்க, அடுத்து அடுத்த ஆள் மொனதை மச்சான்னு கேட்குறவங்க இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் சனத்து சாந்தன்னு சொல்கிற ஆள் வந்து புத்தளம் மாவட்டத்துக்கு ஒன்றாவது ஒன்றாவது வார ஆள், பிரபலமாக ஒன்றாவது வருவார் அவர். எலெக்ஷன் கேட்டால் ஒன்றாவது வார ஆள், அவர் ஃபோன் ஆன்சர் பண்ணுவார் எப் எந்த டைம் எடுத்தாலும். எங்கட முஸ்லீம் சமூகத்தில் முஸ்லீம் எம்பிமார்கள் நம்ம கோல் எடுத்ததோட அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை, நாங்கள் பிஸி. உங்களோட பிஸி எனக்கு தெரியும். உங்களோட பிஸி என்ன? அங்கே கேன்டீனில் டீ குடிக்கிறே. நீங்கள் கேன்டீனில் டீ குடித்தா ஒருத்தன் போனதோட நாங்கள் ரெண்டு பேர் காய்ச்சிருக்கோம், அது பிஸி, நாங்கள் கூட்டம் மீட்டிங் மீட்டிங்கில் இருக்கோம், பெரிய மீட்டிங்கில். நீங்கள் சொல்ல போகிற வார்த்தை இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நான் இப்போ குந்திட்டு இருக்கேன். ஆனால் இது வரங்காட்டியும் இப்போ நான் கோல் எடுத்தேன் தானே, ஆ கோல் எடுத்து இவங்க சொல்கிறாங்க என்கிட்ட, நாங்கள் பார்க்கணும். அவங்க என்னத்தை பார்க்க போகிறீங்க?
ஆ இன்னொரு ஆள் கொடுத்தா புளக் பண்ணிட்டு போயிட்டார். மாஷா அல்லா, சமூக ச- சமூகத்துக்கு பேசக்கூடியவர், பார்லமெண்ட்டில் பேசுறார். சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைக்காண்டி குரல் கொடுக்குறார். சின்ன பிள்ளை எரிச்ச கேஸுக்கு குரல் கொடுக்குறார். பள்ளியில் போய் நின்றுக்கிட்டு பயன் பண்ணுறார். என்ன இது ஒரு கோரிக்கை கொடுத்தா டக்குன்னு போயிட்டு பார்த்து எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு மூணு நாள் நாலு நாள் எல்லாத்தையும் ஆ தம்பி நாங்கள் இப்போ அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன், கடைசியாக போ ஃபோன் புழுக்கு மாஷா அல்லா நீங்கள் சமூகத்துக்கு. ஆனால் இப்படி தான் சமூகத்துக்கு நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் இப்போ நான் பார்த்து தான் இருக்கேன். இப்போ நான் உங்களை என்ன நினைக்கிறேன்? ஒரு நீங்கள் சமூகத்துக்கு பாடு போடுறீங்கன்னு சொல்கிறீங்க, பா பார்லிமெண்ட்டு பேசி, இப்போ நான் உங்களை என்ன நினைக்க சொல்கிறீங்க? ஒரு முனாஃபி முனாஃபிக்தனமான ஒரு செயல் தானே அது. ஒரு சமூகத்துக்கான வந்து கேட்கணும், நீங்கள் செஞ்சு முனாஃபிக்தனமான ஒரு செயலா இல்லையா? முனாஃபிக் செயல் தானே, ஆ ஹராம் தானே அது. என்னென்னு இது வரங்காட்டியும் இது வரங்காட்டியும் மற்ற ஏனைய முஸ்லீம் எம்பிமார்கள் இருந்தாலும் அது இந்த வீடியோ பார்த்துப்பீங்க. இது வரங்காட்டி யாருமே என்னென்னு கேட்க இல்லையே. இப்போ கே நான் கேட்டு தேடி போய் மூணு எம்பிமார் பார்லிமெண்ட் பாராளுமன்ற உறுப்பி உறுப்பினர்மாரும் எம்பிமாரையும் பார்க்க போகிறதுல முஸ்லீம் இவங்களும் பார்க்கறதுல தான் இவங்க இப்படி தான் பதில். வெக்கமில்லை. நீங்கள் வந்து சமூகத்துக்கு சேவை செய்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுக்குள்ள செய்கிறது இல்லை. நான் வந்து இப்போ நான் அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னால் அவங்களோட சேரணும். அவங்களோட எப்படி சேரணும்? அவங்களோட கட்சியில் சேரணும். எந்த கட்சியும் சேர போகிறதில்ல சத்தானே. நான் சமூகத்தோடு தான் நிற்பேன், சமூகத்தை தான் குரல் கொடுப்பேன். சத்தானே. உங்களுக்கு சார்பாக பேச மாட்டேன், அவங்களுக்கு சார்பாக பேச. நீங்களும் வந்து சமூகத்துக்கு சேவை செய்யணும் ஒன்றாவது எனக்கு தான் செய்யணும். நான் சமூகத்துக்கு ஒரு கோரிக்கை விட்டா எனக்கு தான் ஒன்றாவது நீங்கள் செஞ்சு ஆகணும். இல்லைன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கூட சொந்த காசில் சொந்த சொந்த காணியை வாங்கியோ ஊட்ட கட்டுங்க, பிஸ்னஸ் செய்யுங்க, சமூகத்தை செய்ய வெளி அப்படி ஒதுங்கி போங்க. அது ஒரு பிரச்சனை கிடையாது. நீங்கள் அங்கே ஈக்கல, அங்கே இருந்தால் நாங்கள் வரத்தான் செய்வோம். நீ நீ செஞ்சு தான் ஆகணும். இப்போது இல்லைன்னு சொன்னால் புத்தளம் எம்பி புத்தளத்துக்கு எந்த கமிட்டி மினிஸ்டருமா யாரும் வராறீங்களோ இல்லாட்டி. இப்போ நான் எவ்வளோ கவலையில் சொல்கிறேன், இது எங்கள் புத்தளத்தை நாங்கள் பார்த்துக்குறோம். புத்தளத்தில் இப்போ நடந்தீங்க, எனக்கு இப்போ இன்னொரு பிரச்சனை நடந்தீங்க, ஏஜி ஆஃபீஸில் இன்னொன்று நடந்தீங்க, அது நான் வந்து தான் பார்க்கணும். சீல் அடிச்சுக்காங்க, ஒரிஜினல் என் கையில் ஈக்கிச்சல ஒரு ஆள் சீல் அடித்து கொடுத்துக்காங்க. அது யார் செஞ்சு கொடுத்தது, யார் எடுத்து, அது யார் எப்படி செய்வீங்க? அது அது நான் நாட்டுக்கு வருவேன். இப்போ கொஞ்ச நாள் லீக்கே நாட்டுக்கு வருவேன், நான் அது வந்து பார்த்துக்கிறேன். அது எந்த மினிஸ்டர் மூலமாக செஞ்சீங்க, அது யார் சப்போர்ட்டில் செஞ்சீங்க, அது யார் ஆள்? அது தண்டனைக்குரிய குற்றம் இல்லை, அது ஜொப்பே போகணும்.
அந்த வர்க்கத்துக்கே இல்லாமல் போகிற அளவுக்கு நான் செய்யணும் இன்ஷா அல்லா. அல்லா அது ஒரு வாக்கு. இன்னொன்று, இந்த விஷயத்தில் என்னோட என்னோட இந்த சின்ன ஒரு இந்த சின்ன பிரச்சனை, எனக்கும் எம்பசிக்கும் நடக்க ஒரு சின்ன பிரச்சனை தான், பெருசாலாம் ஒன்றும் இல்லை. மொ மொதல் தான் எனக்கு பெருசாக வந்துட்டு அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டேன். ஒன்றே ஒன்று சின்னராகி, அது நான் குவைத்தில் இல்லாமல் நான் குவைத் நாட்டில் இருக்கேன், அது ஸ்ரீலங்காவில் நான் முடிச்சுப்பேன். அந்த வகையில் அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னால் உங்களை நீங்கள் நீங்கள் இதே எனக்கு செஞ்சு தரேன்னு சொன்னால், ஒரு அரபியன்ட்ட போய்த்து ஒரு எம்பசிட்ட போய்த்து ஃபோட்டோ எடுத்து போடுறீங்க ஃபேஸ்புக்கில் என்னது போட்டீங்க? ஆ நாங்கள் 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 இந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு தான் குந்திருக்கோம். பாராளுமன்றத்தில் வச்சு நீங்கள் சு பேசுறது நான் என்ன நினைக்க சொல்கிறீங்க? நீங்களே சொல்லுங்களேன், கொமெண்டில் போடுங்க. பாராளுமன்றத்தில் முஸ்லீம் எம்பி மேல் பேசும் பொழுது சமூகத்துக்காக நான் பார்க்கச்சல எனக்கு செய்ய இல்லைன்னு சொன்னால் நான் உங்களோட என்ன மாதிரி நினைக்க சொல்கிறீங்க சொல்லுங்கள். அது நீங்கள் கரெக்டாக கொமெண்டில் போடுங்களேன். உங்கள் ஆதரவாக நிறைய பேர் இருக்காங்களே, ஒரு ஆள் சொல்லி ஆ சொல்லுங்கள், பைத்தியக்காரன் இவர், இது தேவலாமல் பேசுகிறாரு, இவருக்கு ஒன்றும் தெரியாது, அப்படி போடுங்க. இதெல்லாம் நீங்கள் போடுவீங்க எனக்கு தெரியும், சரியா? ஒன்றாவது ஒரு ஒரு ஆள் கோல் எடுத்தால் ஆன்சர் பண்ணி என்னட்டு சொல்லுங்க, கேளுங்க. நீங்கள் இவ்வளோ காலம் சும்மா இருக்கிற கோல் அடிச்சு ஆன்சர் பண்ணுறீங்க, ஆ எலெக்ஷன் நெருங்கச்சில கோல் அடிச்சு ஆன்சர் பண்ணுறீங்க. இப்போ ஆ இப்போ நாங்கள் உங்களுக்கு கோரிக்கை வச்சல ஃபோன் புழக்கு, நாங்கள் பிஸி, நாங்கள் எங்கேயோ ஒரு நாங்கள் என்னமோ இவங்கள்ட்ட போய் நின்றுக்கிட்டு நீங்கள் வந்து எந்த மாதிரி அரசு செய்ய போகிறீங்க, செஞ்சு தீக்கிங்கன்றது தான் விளங்குது, மக்களுக்கு விளங்குது. அந்த அளவுக்குலாம் போவாரீங்களோ? இது நான் இந்த வீடியோ பண்ணுறது வந்து நான் கிட்ட இல்லாததால தூரம் இருக்கேன், அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். உங்களோட கேவலமாக பேசியோ இல்லை உங்களோட என்னத்துக்கு நான் கோவப்படுவானே? நீங்கள் ஒரு அரசியல்வாதி அரசு செஞ்சுட்டு போகிறீங்க, நான் ஒரு பக்கம் ஒன்று செஞ்சுட்டு போகிறேன், இதானே. ம் அதனால் ஏதோ சொல்கிறோம் சொல்லணுத்துக்கான்னு சொல்கிறேன், எல்லாரையும் குற்றம் சொல்ல இல்லை, நீங்களும் குற்றம், நான் உங்களையும் குற்றம் குற்றம் சொல்ல இல்லை. ஆனால் நீங்கள் அடுத்தவங்க சொல்கிற கதை எனக்கு வந்து சொல்லாதீங்க, அதுதான் சொல்ல வரேன். ஏன்னா நான் எல்லாத்தையும் பார்த்துட்டே கொஞ்சிருக்கேன். ஆ அந்த மாதிரி நீங்களும் வந்து எனக்கு ஒரு ஏதோ உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சின்னு ஒன்று ஈக்கியா ஈக்கும் ஈக்காமல் போகாதே, மனசாட்சி இல்லாமல் போகாதே. ஏன்னா முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்மாராக இருந்தாலும் சரி, எம்பிமாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு ஒரு மனசாட்சின்னு ஈக்கும், இல்லாமல் போகாது. அப்படி ஒன்றும் ஈக் இல்லை, அப்படி ஒன்றும் அல்லா வந்து அப்படி ஒரு ஆளை படைக்கலை, சரியா? அதனால் எனக்கு ஒரு கோல் ஒன்று கோல் எடுத்தாலும் சரி, இல்லை இவனுக்கு என்ன பிரச்சனை இப்படி என்ன முகத்தை காட்டி கொண்டு போய் நீங்கள் குவைத் எம்பசியில் காட்டினாலே விளங்கிடும் இவருக்கு இப்படி ஒரு பிரச்சனை. அது ஏதோ ஒன்றும் சரியா பணிவாக வேண்டிக் கொள்கிறேன். சும்மா நானும் விட்டு கொடுக்க போகிறதும் இல்லை.
இதுதான் உண்மை. உண்மை என்னன்னு சொன்னால் விட்டு கொடுக்க போகிறதும் இல்லை. மரணத்தை சந்திக்க தயார் தயாராக தான் இருக்கேன். என்ன செய்ய போகிறீங்களோ தூரம் எந்த சுட போகிறீங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் செய்யலை. அது அல்ஹம்துலில்லா, அதையும் செய்யறனால செஞ்சு தோ செஞ்சிருங்களோ. உண்மை கரெக்டெல்லாம் வச்சுட்டு இருக்கப்படாரு அப்படி தான் நினைக்கிறீங்க. சரி, இன்ஷா அல்லா எது வந்தாலும் கவலை கிடையாது. நேர்மைக்கு நேர்மை தான். அங்கே நீங்கள் எதுக்கும் பயப்படணும்னு அவசியமே இல்லை. நேர்மை ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரோன்னு சொன்னால் நாங்கள் பயப்பட தேவையே இல்லை. நாங்கள் வந்து களவில் கள்ள வேலைக்கு தான் பயப்படணும். அடையே மாட்டிக்க போகிறோம், மாட்டிக்கிட்டோமோ, இதெல்லாம் இது எல்லாமே களவு செய்கிறவனுக்கு தான் பயப்படணும். நாங்கள் நியாயமாக அல்லாஹ்வுக்கு பயந்து மக்களுக்கு நேர்மையாக கடைப்பிடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாங்கள் யாருக்கும் அடி பணிய மாட்டோம், விட்டு கொடுக்கவும் மாட்டோம். சரிதானே? அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்யணும், அல்லாவோட அருள் கிடைக்கணும், அல்லாவோட இறக்க பார்வைப்படணும். அந்த வகையில் ஒன்றாவது என்னுடைய விடயத்தை கொஞ்சம் கருணை கட்டுங்க, அது மட்டும் போதும், வேறு எதுவுமே வேணாம். சரியா? எவ்வளோ செலவு பண்ணிப்பீங்க, எவ்வளோ அழிச்சிப்பீங்க, இது என்னப்பா சாதாரண ஒரு சின்ன விஷயம். ஆ கோடி கணக்கில் செலவழி செலவழிச்சிக்காங்க, கோடி கணக்கில். எனக்கு எனக்கு ஒரு பத்து ரூபான்னு செலவழிக்க கஷ்டம். அல்லாட பேரில் ஒரு பத்து ரூபா செலவழிக்கிறதுக்கு மன இடம் கொடுக்க மாட்டேங்குது. எப்படி எங்கிட்ட சமூகத்தில் உள்ள ஆட்களை நிலப்பாடு அப்படி தான் இருக்குது. ஆகையினால என் விஷயத்தை கொஞ்சம் இவ்வளோ நாள் நானும் கஷ்டப்பட்டேன். நான் இப்போ உங்கள்கிட்ட கோரிக்கையை ஒன்றுறேன், இந்த மாதிரியான அநியாயங்கள் செஞ்சுக்கிட்டுலாம் வராதீங்களோ, இது விஷயத்தை முடிச்சுட்ரு. சரியா? இன்ஷா அல்லா எல்லா புகழும் அல்லாவுக்கு. உங்களோட மனநோவுமாகி இந்த பதிவாக இருந்தால் அல்லாஹ் கொஞ்சம் மன்னிச்சு கொள்ளுங்க. மன வேதனையையும் மன கஷ்டத்துலேயும் சமூகத்தில் உள்ள அக்கறைக்கால அக்கறையாக தான் நான் அந்த மாதிரி ஒரு பதிவு போடுற ரோல்ஸை. யாரோடையும் நான் கோபம் இல்லை. நான் எந்த எம்பிமாரோட, எந்த மினிஸ்டர்மாரோட, எந்த மனுஷனோட யாரும் நான் கோபம் இல்லை. கோபம் எடுத்து என்ன செய்ய, எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் சமத்துவமாகி ஒரு சமூகத்தில் நல்ல ஒரு பேர் கட்டு நல்லா இருக்கணும். இது எல்லாரும் எல்லா மதத்தை சேர்ந்ததும் நான் சொல்கிறது. ஏன்னா முஸ்லீம் மட்டும் இல்லை, சிங்கள மதம் இருக்காங்க, கத்தோலிக்க மதம் இருக்காங்க, தமிழ் மதம் இருக்காங்க, ஆ முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. இவங்க அவ்வளோ பேரும் சந்தோஷமாக இந்த உலகத்தை நிம்மதியாக வாழணும். அதுதான் மெயின், நல்ல வேணும். சரியா? அதுக்கு பிறகு தான் மார்க்கம். எங்களுக்கு நாங்கள் எங்களோட மார்க்கத்தை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எங்கள் மார்க்கத்தை நாங்கள் பலப்படுத்துவோம் இன்ஷா அல்லாண்டு. அதே கட்டத்தில் இந்த ரெண்டு விஷயத்தை முடிச்சு வச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ்.